வணக்கம் நியூ மன்னார் செய்திகள். இயலாமைக்கும் சாதனைக்கும் உள்ள தூரத்தை நீந்தி கடந்து சாதனை படைக்க வேண்டும் என்ற இலட்சியத்துடன் முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட பனிரெண்டு வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் கடந்த வெள்ளிக்கிழமை இலங்கை தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை ஒன்பது மணி பதினோரு நிமிடத்தில் நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார். பாக் ஜலசந்தி கடல் பகுதி தமிழகத்தையும் இலங்கையையும் பிரிக்கும் நீரிணை ஆகும். ராமேஸ்வரம் தீவும் அதனைத் தொடர்ந்துள்ள பதிமூன்று மணல் திட்டுகளும் பாக் ஜலசந்தி கடற்பகுதியை மன்னார் வளைகுடாவில் இருந்து பிரிக்கிறது. தமிழகத்திலேயே மிகவும் ஆழம் குறைந்த, அதே சமயம் பாறைகளும் ஆபத்தான ஜெல்லி மீன்களும் நிறைந்த கடல் பகுதியாகும். இதுவரை முப்பதற்கும் மேற்பட்டோர் பாக் ஜலசந்தியை தனியாக நீந்தி கடந்து சாதனை புரிந்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் இலங்கையின் தலைமன்னாரில் இருந்து இந்தியாவின் தனுஷ்கோடிக்கு அல்லது தனுஷ்கோடியில் இருந்து தலைமன்னாருக்கு நீந்தி சென்றவர்கள். இது தவிர மேலும் சிலர் குழுவாகவே ரிலே மற்றும் மரத்தான் முறையில் பாக் ஜலசந்தி கடலை நீந்தி கடந்துள்ளனர். இந்நிலையில் சென்னை முகப்பேர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த பெரியார் செல்வன் பத்மபிரியா தம்பதியினரின் பனிரெண்டு வயதான புவி ஆற்றல் என்ற சிறுவன் முகப்பேர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வருகின்றார். முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி சிறுவன் புவி ஆற்றல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை செனாய் நகரில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையகத்தின் வழிகாட்டுதலோடு தன்னுடைய நீச்சல் பயிற்சியை தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான நீச்சல் போட்டிகளில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளார். தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி கடப்பதற்காக இந்திய இலங்கை இருநாட்டு அரசிடமும் அனுமதி கோரி விண்ணப்பித்திருந்தார். அனுமதி கிடைத்த நிலையில் நீந்துவதற்கு ஊனம் தடையல்ல என்பதை வலியுறுத்துவதற்காக இலங்கை தலைமன்னாரில் இருந்து இந்தியாவில் உள்ள தனுஷ்கோடி வரையிலான பாக் நீரிணையை கடப்பதற்காக சிறுவன் புவி ஆற்றல் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து வெள்ளிக்கிழமை மதியம் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகில் மற்றும் அவரது பெற்றோர், பயிற்சியாளர், மருத்துவர் மற்றும் மீனவர்கள் உள்ளிட்ட இருபது பேர் கொண்ட குழுவினருடன் தலைமன்னாருக்கு புறப்பட்டுச் சென்றார். இலங்கை தலைமன்னாரில் இருந்து நேற்று சனிக்கிழமை அதிகாலை இரண்டு நாற்பத்து ஐந்து மணிக்கு கடலில் குதித்து நீந்த தொடங்கி பனிரெண்டு மணி அளவில் தனுஷ்கோடியை வந்தடைந்தார். அவர் தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி வரை ஒன்பது மணி நேரம் பதினோரு நிமிடத்தில் நீந்தி கடந்துள்ளார். அரிசல் முனையை வந்தடைந்த சிறுவன் புவி ஆற்றலை அவரது தாய் கண்ணீர் மல்க முத்தமிட்டு வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து சுங்கத்துறை கண்காணிப்பாளர், மரைன் போலீசார் உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதற்கு முன்பதாக தலைமன்னார் தனுஷ்கோடி இடையிலான பாக் நீரிணை கடற்பகுதியை இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்து அன்று மும்பையைச் சேர்ந்த சிறுமி ஜியா ராய் தனது பதிமூன்று வயதில் நீந்தி கடந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.